கோழியை கொண்டாந்து விட்டா இப்படி குப்பையை போயிருக்கும்.
பழைய சோறு,
பழைய சோறு பச்சை மிளகா.
போய் பேசு ஏதாவது.
இப்போ வேணாம், இன்னைக்கு வேணாம், அடைஞ்சிடுச்சு.
பக்கத்து வீட்டு குழம்பு வாசம்,
நாளை காலையில்
பழைய சோறு.
இப்படி அடையக்கூடாது. வெளியில் விட்டாக்கா கா நாய், அது என்னது, நாய் தூக்கிட்டு போயிடும்.
சீர்த்தி சீர்த்தி,
எந்திரி.
ஆமாம், முழங்காலெல்லாம் வலிக்குதுமா.
என்னடி உன்னை போய் கருவாச்சிங்குது அவ்வா?
தொட்டுட்டேன்.
ஏய்,
அவ உடம்பு கால்ல இருந்து தலை வரைக்கும் வெள்ளையா இருக்கு.
ஆ
எனக்கு கால்ல இருந்து தலை வரைக்கும் கருப்பா இருக்கு.
அதனால கருவாச்சிங்குதா?
ம்
என்ன சேப்பு?
ஆ என்னவா?
சிவப்பு.
ஆ
என்ன சிவப்புங்குது என்ன பார்த்து?
ஆ இந்த செகப்
சிவப்பு.
இதா
இந்த செகப்பு கடைக்கே கொடுத்து வைக்கணுமே.
சிகப்பாக இருக்கு, வெள்ளையா இருக்குங்க. வயசானா அப்படிதான்.
உனக்கு
வயசானாதான் வெள்ளையாக முடியும், தெரிஞ்சுக்க.
உனக்கு என்ன அவ்வளவு வயசாவா ஆகுது?
என்னவா?
உனக்கு என்ன அவ்வளவு வயசாகுது?
ஆ அஞ்சு வயசு ஆகுது.
ஆ அஞ்சு வயசு தான். தூக்கி இடுப்பில் வச்சுக்கத்தா.
பழைய சோறு.
அஞ்சு வயசு. தூக்குறேன்.
தூக்கு இருக்காத கை முடியாது.
எந்திரி எந்திரி.
நீ என்னை தூக்கி போட்டு பப்பான்னு உடச்சு
அவாக்கு ரெட்டை சடை போட்டு யூனிஃபார்ம்லாம் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடணும். போறியான்னு கேளு படிக்கிறதுக்கு.
தூக்குனேன்னு வச்சுக்கோ. ஏய் முடி சிக்குது பாரு,
இல்ல, இப்ப போடக்கூடாது, ஆறு வயசுல தான் போகணும்.
ஆறு வயசுல அடுத்த வருஷம் போடணுமா
அவுத்து போய் போய்
அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு போறியா?
அடுத்த வருஷம் கூலுக்கா
ஆறு வயசுல ஸ்கூலுக்கு போகணும்.
ஆறாவது வயசுல காலேஜுக்கு போகிறேன்.
காலேஜுக்கு?
ஆமாம், எம்பிபிஎஸ் படிக்க போகிறேன்.
என்ன படிக்க போறீங்க? எம்பிபிஎஸ் படித்து என்ன வேலை?
என்ன வேலை?
பாலா பாலாமணி டாக்டர் வேலை தான்.
ஓ, எம்பிபிஎஸ் படித்தா டாக்டருக்கு தான் போவாங்களா?
ஆமாம், எம்பிபிஎஸ் பாலாமணி டாக்டர்.
நீங்கள் ஜானகி டாக்டர் ஆயிடுவீங்க.
என்னபடி?
ஜானகி.
ம் அந்த அம்மா.
எம்பிபிஎஸ் படித்தா ஜானகி டாக்டர்.
ஆமாம், அந்த அம்மா பாலாமணி.
போய் ஸ்டெத்தஸ்கோப் எடுத்துங்க. எம்பிபிஎஸ் படித்து ஜானகி டாக்டர் ஆயிடலாம்.
இந்த அம்மா இருக்கா இல்லையா?
இந்த சைடு பீரோல இருக்கும்.
ஏடி டாக்டர் பாலாமணி செத்து போச்சா?
பாவமே, வயசானா எல்லாரும் சாவாதான் போகிறாங்க.
என் வயசுக்கெல்லாம் எல்லாம் இப்போ மாத்திரை மருந்து கொடுத்து அபாசனம் ஆக்கினதெல்லாம் கழுவி டிஎன்சி பண்ணோம்.
அப்படியா?
கமலத்தம்மாவும் அந்த அம்மா
ஏன் உங்களுக்கு பண்ணுனாங்க?
க கலந்து போகுதில்ல, அது அந்த அம்மா தான் பார்க்கும்.
ஆ
ராணி ஆஸ்பத்திரி.
அதுவா களைஞ்சி போனா.
ம் அந்த அம்மா கலைக்கலை, அதுதான் கலைஞ்சு போச்சு.
ஆனால் கலைக்க மாட்டாங்க. ம் டாக்டர் ஆயிடுச்சு அவ்வா.
ஐயோ ஐயோ, கழுத்தை பிடிக்குது, கழுத்தை பிடிக்குது,
ஐயோ கொலகாரிடி இவ, கொலை பண்ண போகிறான்.
கழுத்தை பிடிக்குது.
ஏன் அதை ஆன் பண்ணி காதில் வச்சு விடு.
எடுக்கிறியா இல்லையா? அப்போ
அது காது கேட்காது வேறு, அது காது கேட்காது.
நீ போடு.
நீ கார் ஓடிதான் போய்.
இதயம் நல்லா இருக்கா? எத்தனை வருஷம் ஓடுதுன்னு பாரு. இதயம் சர்வீஸ் பண்ணணுமா என்னன்னு.
இதெல்லாம் பேசி என்ன டிகிரி
இதயம் நல்லா இருக்கா?
பயந்துட்டேன்.
இன்னும் எத்தனை வருஷம் தாங்கும்?
ஐயோ கடவுளே, போ.
பேசுறதுதான் கேக்குது மைக்கு மாதிரி.
அப்போ இது ஆன் பண்ணி விடலன்னு நினைக்கிறேன். ஸ்டெத்து ஆன் பண்ணியிருக்கா. சென்டரில் அடிச்சு பாரு, அப்போ தான் தெரியும்.
கேக்கல.
ஆ இங்கே கொண்டு அம்மா அடிச்சு சவுண்டு.
ஆடாத மனமே ஆடுதே, பாடாத
ஆறாது மனமே.
இரு இரு,
மனமும் பாடுது. இங்கே டிகிரி வைக்குது, டிகிரி.
டிகிரியா?
டிகிரி டிகிரி வைக்கிதான். அவா உனக்கு இதயம் இருக்கான்னு கேளு.
சரி நம்மளுப்பா நைட்டு
அவா உனக்கு இது
உனக்கு இதயம் இருக்கா?
இதயம் இருக்க கண்டதானே டக்கு டக்குன்னு அடிக்குது.
இல்லை, தாத்தாவிட்ட
இல்லைன்னா
சத்தமே கேக்கல.
கேட்கலன்னா வயசாகி போச்சு, டக்கு டக்குன்னு கேட்கல, நின்று போயிருப்போ.
உன் இதயம் தாத்தா கிட்ட இருக்குதான்னு கேளு. இல்லைண்ணா
ஓ, இதயம் தாத்தா கிட்ட இருக்கா?
என் உயிர் அவர்கிட்ட தான் இருக்கு.
அப்ப தாத்தா இது யார்கிட்ட இருக்கு?
அப்போ
பேர் என்ன?
தாத்தா எதை இப்ப யார்கிட்ட இருக்கு?
சீதாராமன்.
சீதா சீதாராமன்ட்ட இருக்கா?
அப்ப தாத்தா இதை யார்கிட்ட இருக்கு?
அவர் பேர் சீதாராமன்.
ஆ சொல்லிடுச்சு, ஆ சொல்லிடுச்சு, சொல்லவே மாட்டேன்னுச்சு, சொல்லிடுச்சு.
லவ் பண்ணி லவ் பண்ணுவியான்னு கேளு. சரி சரி, லவ் பண்ணுவியான்னு கேளு.
இப்போ சொல்ல யாருக்கிட்டையும் சொல்லுமா?
அவா நீங்க லவ் பண்ணி தானே கட்டிக்கிட்டீங்க.
லவ் பண்ணி தானே கட்டிக்கிட்டீங்க.
ஆ பாவமே, மகா கோடி பாவம் பண்ணி சொல்லாதியடி பாவம்.
லவ்னா என்ன பாவமா?
அந்த பாவமெல்லாம் சொல்லாதிய.
நீங்க உங்க வீட்டுக்காரர் லவ் பண்ணலையா? கல்யாணத்துக்கு அப்புறம்?
என்னை அவர் பார்க்கல, நான் அவரை பார்த்ததில்லை.
இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம்
அப்போ கல்யாணத்துக்கு அப்புறமா அதை தான் இருந்தேன், அதே தான்.
அப்புறம் ஐயா ஐயா, அப்புறம் எப்படி?
அவ சொன்னாதான், ஏய் கதவு
ஆ தாத்தா அவ எப்ப கட்டிக்கிட்டீங்க?
தாத்தாவுக்கு இருபத்தி ஏழு வயசு, எனக்கு பதினாறு வயசு, பதினஞ்சு வயசு.
அப்போ உங்களுக்கு தாத்தாவுக்கு பன்னெண்டு வயசு கூட.
குழந்தை திருமணம், குழந்தை திருமணம்.
குழந்தை திருமணம்.
ம் உதைச்சவா?
உங்களை குழந்தை திருமணம் பண்ணியிருக்காரு தாத்தா. ஏய் பிஞ்சு பேர் போ நில்லுங்க. உங்களை தாத்தா குழந்தை திருமணம் பண்ணியிருக்காரு.
ஆமாம்
அதுக்கு என்ன தப்பு தானே? அது பண்ணக்கூடாதுல்ல?
ஆமாம்.
ஆ
டாக்டர் ஜானகி, சீதாராமன் ஜானகி.
ஜானகி அம்மாள்
ஐயோ எம்பிபிஎஸ்.
எம்பிபிஎஸ். ஆ உடஞ்சி போயிடும்.
Doctor Janaki Sitaraman M B B S.
சரி, எங்கள் பேர் ஒரே பேர் தான். ஜாதகம் பார்க்கல, சைத்தானும் பார்க்கல.
ஆ
பேர் நாமத்தை மட்டும் முடிச்சிருங்கன்ட்டார்.
நல்லா இருக்குன்ட்டாங்க.
நான் தான் கேட்கிறேன்.
ம் உடனே கல்யாணம் பண்ணியாச்சு.
உடனே கல்யாணம் பண்ணியாச்சு
ஸ்ரீரங்கம் சிங்கப்பெருமாள் கோயில்.
விடு விடு, அதை விடு.
கோயிலில்.
ஆமாம்,
ஆ
இப்ப எடுத்து வச்சுக்க.
நூற்றம்பது ரூபா பட்டு புடவை.
ஆ
இப்படி இப்படி.
ஆனால்
ம் சொல்லுங்க.
நூற்றம்பது ரூபா பட்டு புடவை.
ம்
அந்த தறிகை விற்று இரநூத்தி
நூத்தம்பது ரூபாயா?
ஆ.
அந்த பட்டு புடவை கிழிஞ்ச உடனே இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு போட்ட ஜருகை
நல்லா கேக்குது.
எப்போ போட்டீங்க அதை?
அது மறந்துட்டு.
இல்லை இல்லை, எத்தனை வருஷம் கழிச்சு?
அது இப்போதான் வேலையாக போனவனா தான்.
ம். உங்களுக்கு எத்தனை பவுனு போட்டாங்க
எனக்கு போடலம்மா, எங்கள் வீட்டில் போடலை.
உங்கள் வீட்டில், உங்கள் அப்பா அம்மா? ஆ.
மூக்குத்தி தோடு இந்த ஜிமிக்கி இதான் போட்டா. தாலி பறிக்க போகிறதுக்கு நாலு நாணம் கூட ரெண்டு காசு போட்டா அவ்வளோதான்.
செயின்
முதுகுல
செயினை உங்கள் தாத்தா போட்டார் ஆறு பவுனு,
இங்க இங்க வச்சா நல்லா கேக்குது.
ஆ,
வளவி மூணு பவுன்.
தாத்தா தான் போட்டாரா?
தாத்தா தான் போட்டார்
பின்னாடி வைப்பாங்கல்ல,
வளையல் நாலு பவுனு.
மூணு பவுனு.
அது முதுகுல எங்க
நீங்கள் வச்சிருக்கிறது அது
அதான் சின்னவர் வீட்டில் எடுத்துட்டு போயிட்டார்.
இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம்.
பேசாத.
அப்படியா?
எனக்கு என்னமும் வைக்கலை.
ஏன்? ஆ.
அதுக்கப்புறம்தான் அவர் வாங்கி எனக்கு கொடுத்தார். எங்கள் அப்பா முட்டை தான் போட்டாங்க. நான் பெருமையாக சொல்ல மாட்டேன். சகலமும் சீதாராமன் தான் வாங்கினது.
அப்போ உங்கள் மேலே அவ்வளோ லவ் அவருக்கு.
ம்
ஆ. உங்கள் மே ஏ ஏ ஸ்டூல் எடுத்துகிட்டு வாடி, ப்ளூ சேர்.
இந்த தா தாலிமணி போட்டு தாலிமணி போட்டிருந்தேன்ல, அவர் தான் பண்ணார்.
ஏ சேர் எடுத்துகிட்டு எனக்கு உட்கார நிற்க முடியும்.
லைட்டு போடுங்கடி வெள்ளிக்கிழமை.
ஆ ஆ ஆ.
தாலிமணி பூரா அவர் தான்.
அது எத்தனை பவுனு? நாலு பவுனா?
நாலு பவுனுக்கு எண்பத்தி ஒன்று.
கூ கூட இருந்துச்சு, நூறு இருந்துச்சு, காணா போச்சுல.
ஆ
கிணத்துக்குள்ளெல்லாம் விழுந்து காணா போச்சுல.
ஆமாம், தேனி தேனியில் காணா போச்சு.
நிறையா இருந்துச்சு அந்த ஆ, அப்போ நூறு இருந்திருக்கும்.
டயரை அறுத்து விட்டுச்சு.
ஆ.
கடை அது எரிட்டு நாலு மணியே என்னமோ போச்சு பாக்கி.
உங்களுக்கு வயசு என்ன இப்போ?
எப்போ அப்பவா?
ம். இப்போ இப் ஆ.
அப்போ இப்போவா? அறுபத்தி நாலு.
என்னது?
ஆ
தொண்ணூ எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு.
எண்பத்தி ஆறு.
ஆறு ஆறு ஆறு
எண்பத்தி ஆறு.
சரி சரி,
ஆ.
அதுக்கு எண்பத்தி.
பென்ஷன் வாங்குறீங்களா?
ஆ
பென்ஷன் வாங்குறீங்களா?
வாங்குறேன், பென்ஷன் வாங்குறேன்.
ஆ.
கேக்குதா?
பத்து இனிமேல் இந்த மாதம் முப்பதாம் தேதி போய் வாங்கி ஆயிடுவேன்.
இப்போ ஆ
ஹலோ ஹலோ,
இப்போ இது முதியோர் உதவி, இது மகளிர் உரிமை தொகை கொடுக்க போகிறாங்களாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம்.
அந்தம்மா
ஹலோ ஹலோ மைக்
உங்களுக்கு உன் உங்களுக்கு கிடையாதா பென்ஷன் உள்ளவங்களுக்கு?
இங்கே வா சிம்மா.
கீர்த்தி அவர்கள் சங்கீதா
மகளிர் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறாங்க.
ஆ ஆ
ஹலோ ஹலோ மைக் testing.
உங்களுக்கு உண்டா என்னன்னு தெரில, கேளுங்க.
உங்கள் சித்தப்பா வந்தால் தான் தெரியும்.
இப்ப நம்ம பார்க்க போறது சங்கீதா வீடியோ.
நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் வெளியில் உள்ள.
போகலையே,
ஆமாம்,
வேண்டாம்,
போட்டுக்கோங்க டாக்டர்
சும்மா போட்டுக்குங்க போட்டுங்க டாக்டர் அம்மா.
எடுத்துட்டு போடி. போனால் போகிற ராமாயணம் போட்டுருவான்.
ஜானகி சீதாராமன். ராமாயணம்
இங்கே தான் பெரிய ராமாயணம் நடந்துக்கிட்டு இருக்குது.
குறைச்சத்து போட்டு விட்டாச்சு.
அவ்வா, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு எப்படிம்மா நான் சொல்கிறது?
வாயில தாம்மா சொல்லணும். ஒரே பையன்,
பாக்கியெல்லாம்
பாக்கியெல்லாம் சின்னதுலேயே களைஞ்சிருச்சு.
அஞ்சு அஞ்சு மூணு அதான் போயிடுச்சு. இந்த வீட்டுக்கு வர ரெட்ட பிள்ளையோட முடிஞ்சு.
ஆ ஆ
அப்புறம்
அந்த ஒரு பையன் எங்கே? இங்கேயா இல்லை வேறு வீட்லையா?
ஆறு மாதத்துக்குள்ள
எந்த வீட்டில்?
இங்கே தான்,
இங்கே தானா?
இங்கே இல்லை, வடக்கு நாலு
அங்கே. ஏன் ஏன் முடியாமல் வந்துச்சா?
வாடகை வீட்டில் முடியாமல் அவர் நாமத்துக்கு என்னோட பேரத்துக்கு அது இருக்கா
என்ன குழந்தை இருக்காதுன்ட்டாங்களா?
இருக்காதுன்ட்டார்.
ஆ. அந்த குழந்தை பேர் என்ன?
அவன் பேர் ஜெயேந்திரன்,
ஜெயேந்திரன்.
பெரியப்பன் பேர்.
எந்த பெரியப்பா?
அவன் நான் தாத்தாவுக்கு அண்ணன் பேர்
ஆ ஆ ஆ ஆ.
ஜெயேந்திரன். முடிஞ்சு ஏழாவது அப்பா ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த பையன் பிறந்துட்டான்.
இப் கல்யாணம் பண்ணி.
பையன் பிறந்தா அப்படியே பங்குனி உத்தரத்தன்னைக்கு கல்யாணம், பங்குனி உத்தரத்தன்னைக்கு அவன் சாவுறான்.
ம். ஓ,
அதான் அந்த குடும்பம் எல்லாம் வேணாம் போ,
ஏன் என்ன பண்ணுச்சு?
முடியாமல் இருந்தான்.
ம்.
அந்த கட்ட பிறந்தார். அந்த போட்டாலாம் தான் இருந்து
ஆறு மாத புள்ள.
ஆறு மாதத்து பையனான்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்த போட்டெல்லாம் இந்த வீட்டு செவுத்துல வச்சு காணாம்.
உங்கள் கூட யாரெல்லாம் பிறந்திருக்கா?
ஆ
உங்கள் கூட பிறந்தவங்க யார் யார்? உங்கள் கூட பிறந்தவங்க யார் யார்?
அண்ணன் மூணு பேர், தங்கச்சி ரெண்டு பேர்.
எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
அதெல்லாம் கைலாசம் மலை போயிட்டா. நான் ஒரு ஆள் தான் மிக பாக்கி ஆறு பிள்ளைக்கு.
போயிட்டு. தங்கச்சி, நீங்கள் பிறந்தது எந்த ஊர்?
அது தெரியாதும்மா
பிறந்த ஊர் தெரியாதா? நான் ஆ சரி.
யாருக்கு எத்தனை பிள்ளைனா அண்ணனுக்கு அஞ்சு பிள்ளை, அவ்வளோதான், மற்றவங்க தெரியாது யார் என்ன.
தாத்தா உங்களை சண்டை போட்டு திட்டிருக்காரா?
தாத்தாவுக்கு
உங்களை அடிச்சிருக்காரா?
அடிக்காமல் இருப்பார்.
ஏன்?
மாமியா ஆத்தா பேரை கெட்டா இருப்பார்
ஆத்தா பேரை கேட்டா?
அவங்க அம்மா.
ஆ.
அதுக்கப்புறம் தான் அவரை பார்த்துட்டு இனிமேல் இந்த பிள்ளைய யாரும் திட்டக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு, இஷ்டம் இருந்தால் நீங்கள் இருங்க, இல்லைன்னா வெளியில் போங்கன்ட்டார்.
அவங்க அம்மாவை சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்கண்ணா. ஏன்?
என்ன அதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கோமா?
அவங்க பேர் என்ன? மாமியார் பேர் அலமேல அம்மாவா?
அதெல்லாம் மோரே பாரு
ஏன் அப்படி மாமியாரை பிடிக்காதா?
பிடிக்காது
இப்போ எனக்கெல்லாம் உங்களை பிடிக்குமே.
உங்களைனா அந்த மாதிரி நான் உங்களை கொடுமைப்படுத்தலை.
ஆ.
ஏன்னா நீங்கள் நடந்துக்கிற விதமாக இருக்குது.
இந்த தலைமுடி வளர்க்கறதுக்கு அப்பளம் சுட்ட எண்ணெயை கொடுத்தா சண்டாளி.
அப்பளம் கொடுத்த அப்பளம் சுட்ட எண்ணெய்.
அப்பளம் பொரிச்சாகல அந்த எண்ணெய் அதை கொடுத்தது தலையில் தடவுறது.
என்ன எண்ணெய்? தேங்காய் எண்ணெயா? தலைக்கியா என்ன? ம்.
பார்த்துட்டும் போங்க வெளியிலன்ட்டார். சும்மா சொல்லக்கூடாது புண்ணியவான்.
சாப்பாடு சாப்பாடு போடுவாங்களா போட மாட்டாங்களாமா உங்கள் மாமியார்?
ஆ ஆறு எனக்கு போட மாட்டா. நான் ரசம் ஊற்றுவா, இல்லைனாக்கா மண்டியை க கொஞ்சம் ஊற்றுவா, மீனோ கறியோ எல்லாம் தர மாட்டாங்க.
ஆ.
சின்னவளுக்கு சின்ன ஒரு மகளுக்கு வேலை, அவங்களுக்கு எல்லா வகையும் செய்வாங்க.
ம்
எனக்கு செய்ய மாட்டேன். பார்த்துட்டும் போங்க வெளியேன்ட்டார். அவருக்கு பொறுக்கிற இப்போ தாங்க முடியல சொல்லிவிட்டார்.
ம்
அப்போதான் சாப்பாடு போட வந்துச்சு மகனுக்கு.
ம்.
போட வரையில் அவர் என்ன பண்ணார், சாப்பாடு போடாதேன்ட்டார். ஏப்பா தாய்க்கு பின் தாரம்தான், சாப்பாடு போடாதே தட்டை தட்டி விட்டார். ஒரு கொடுமையா ரெண்டு கொடுமையா?
சின்ன வயசில் நீங்கள் நாடகத்துக்கெல்லாம் போய் படம் பார்த்துருக்கீங்களா? நாடக கொட்டாயில் நாடக கொட்டாயில் பார்த்துருக்கீங்களா நாடகம்?
ஆ ஆஹா, எங்கும் கூட்டிகிட்டு போக மாட்டாருமா.
ஆ. சினிமா
சினிமாவுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கூட்டிகிட்டு போவார். ரெண்டாவது அடுத்து.
நைட்டுக்கு?
ஆமாம், மிச்சி அம்மா
ஆ
மிச்சி அம்மா பிரகதம்பா டாக்கிஸில் நடந்துச்சு.
ஆ ஆ
அப்போ கூட்டிகிட்டு போவார். பழனி அப்பாவுக்கு தூக்கு தூக்கி அதுக்கு ஒரு தடவை கூட்டிகிட்டு போனார்.
ஆ
அவர் ரொம்ப கூட்டிகிட்டு போவார். அவர் கேம்ப் போயிடுவார், வெளியூர் போயிடுவார்.
ஆ
ஒரு மாதம் சென்று தான் இங்கே வருவார்.
ஆ. தாத்தா என்ன வேலை பார்த்தாரு?
ஐவிஎஸ் ஒர்க் ஷாப்பில்.
மிலிட்ரியில் இருந்த மாதிரி இருக்கு.
ஆ
மிலிட்ரி மிலிட்ரி
நிறுத்தி எல்லாம் தெரியாது.
அங்கே இருக்கு ஃபோட்டோவில்.
அதை எடுத்திருக்கா, பதினேழு வயசில் எடுத்தது. இப்போ பெரிய போட்டோ ஒன்று இருக்குல்ல, அது வந்து வளர்ந்த அசாம்
ம். பட்டாளத்தில். ம்.
அஸ்ஸாம் சைடில் எடுத்துட்டு வ வந்தாராம். அவர் வந்ததுக்கு ஒருபாடு புயல் உருவாயிடுச்சு.
ம்.
மறு புயலுக்கு எனக்கு கல்யாணம்
அதனால் போகலை. ஆ.
வேண்டான்ட்டார் வேண்டான்ட்டார்.
க கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் போகலை.
அப்புறம் ஒர்க் ஷாப்பில் போய் சென்றார்.
ஆ
அப்பா சம்பளம் முந்நூறுரூவா,
ஆ. அந்த காலத்தில் அது பெரிய பணம்.
சின்னவருக்கு நூற்றம்பது ரூபா.
ம்.
ஒரே குடும்பம்தான். என்னமோ கஷ்டப்பட்டு வந்தாச்சு. நான் போகிறேன் போய்.
ஏவா உன்னை நிறைய பேர் பார்க்குறாங்க, எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடு.
ஆயிரம் ரூபாயா?
ஆயிரம் ரூபா வேணாம், ஹாய் பாய் சொல்லிடு. பாய்.
பாய் டாட்டா, நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு பாப்போம். நாளைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்லு.
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆ சரி, குட் மார்னிங்.
என்ன Good morning. காது கேட்காது கடவுளே.
ஏய் லைட்டு போ.
இந்த எண்பத்தாறு வயசாகுது இதுக்கு ஓட்டத்தை பாரு.
போடுங்க, மணி ஆயிடுச்சு.
கடவுளே, நல்லா இருந்தா சரி. ம்.